எப்படி இருக்குது ராகி தோசையும் கொய்யாக்காய் சட்னியும்?
சூப்பராக இருக்குது.
யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ராகி தோசையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் சட்னியும் ரொம்ப சூப்பரான முறையில் நம்ம செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சரி, நம்ம ஃபஸ்ட்டு போய் கொய்யாக்காய் பிச்சுக்கிட்டு வரலாம்.
ஆ ஆ
ஆ நான் கொய்யாக்காய் பிச்சு தரேன், நீ எப்படி வாங்கி வை.
ஆ ஆ
இந்த மாதிரி காயாக பிக்கணும். இந்த மாதிரி காய் தான் கரெக்டு.
ஆ
ரொம்ப பழமாக இருந்தால் சட்னி நல்லா இருக்காது. இது பிச்சுக்கலாம், அது பழம், இது ஓகே.
இது வெங்காயத்தான்.
இந்த மாதிரி காய் தான் கரெக்டு. இந்த இது மாதிரி
ஆ
ம்
ம்
ஆ இது பழம் நீ சாப்பிட்றதுக்கு தான் கரெக்ட்.
అదంతా కాయ.
இந்த காய் இது பழம்.
அதெல்லாம் போயிட்டு ஆ
இதில் சட்னி செஞ்சாவே இருபது பேர் சாப்பிட்லாம்.
ஆ
இதே பாரு, பத்து மூணு மூணு ஆறு மூணு ஒம்பது பத்து பதிமூணு காய் கொய்யாக்காய் பறிச்சுக்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி போட்டு அதுக்கு தேவையான மசாலா பொருள்லாம் போட்டு நம்ம தாளித்து சட்னி செஞ்சுக்கலாம். எங்கள் அத்தை வந்து எனக்கு வந்து தோசை ஊற்றி கொடுக்கும், நான் வந்து அதுக்கு வந்து கொய்யாக்காய் சட்னி செஞ்சு தருவேன். என்ன தோசை ஊற்றி தர?
ragi dosa.
Ragi dosa. Ragi dosa ஊற்றி தருது. இன்னைக்கு வந்து எனக்கு ஸ்பெஷலாக வந்து ragi dosa சுட்டு தருது. நான் வந்து அதுக்கு ஸ்பெஷலாக வந்து கொய்யாக்காய் சட்னி செஞ்சு தரேன். சரி, நம்ம செய்யலாமா?
ஆ
கொய்யா சட்னிக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பத்து வரமிளகாய், ஒரு நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டால் போதும். தேவையான அளவு ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கல்லுப்பு, நல்லெண்ணெய். இப்போ வந்து நம்ம கொய்யாக்காயை வந்து அடிப்பக்கம் ஒரு கட்டு, மேல் பக்கமும் ஒரு கட் பண்ணிவிட்டு கழுவிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துக்கலாம். மரத்துலேருந்து என்ன தான் ஃப்ரெஷ்ஷாக பறித்தாலும் இந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா அது மேலே நிறைய மண் டஸ்ட்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படி கழுவி எடுத்துக்கிறது பரவாயில்ல. கொய்யாக்காயை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் கட் பண்ணால் போதும்.
எல்லா காயும் தெரிஞ்சு.
ஓகே, கொய்யாக்காய் கட் பண்ணியாச்சு. நம்ம வந்து தாளிக்கலாம். அடுப்பு பாருங்க, இன்னைக்கு வித்தியாசமான ஒரு அடுப்பு பண்ணிட்டேன். ராக்கெட் அடுப்பு. அடிக்கிற காற்றுக்கு நம்ம நார்மலாக இருக்கிற அடுப்புல அனலே உரைக்க மாட்டேங்குது. என்னால் ஒரு பத்தொம்போது செங்கல் வச்சு ராக்கெட் அடுப்பு பண்ணியிருக்கேன். இதை இன்னைக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ முடிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நல்லா ஆடாது, கொஞ்சம் அடிக்க மாட்டேங்குது.
இந்த இடத்துல கேப் இருக்குது, சரியா போயிடும். சமைச்சு முடிச்சிட்டு தான் நான் அடுப்பு எப்படி இருக்குன்னு சொல்லலான்னு பார்த்தேங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அடியில் இருந்து அனல் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே போகல. நம்ம கீழே எரியிற அனல் அப்படியே ஃபுல்லாக மேலே வருது பாருங்க. பக்கத்தில் வந்து அப்படியே காட்டுங்க பாருங்க, அனல் வெளியவே கொஞ்சம் கூட போகல பாருங்க. அப்படியே கொஞ்சம் ரெண்டே விரவு தான் வச்சோம் பாருங்க, எந்த அளவுக்கு எரியுது பாருங்க. சட்டி காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கோம் தாளிக்கிறது. எல்லா சமையலுக்கும் நல்லெண்ணெய் சேர்த்தலனாலும் ஒரு குறிப்பிட்ட சமையலுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு. எண்ணெய் காஞ்சிருச்சு, அடுத்தது கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
அடுத்து உளுத்தம் பருப்பு இந்த கடலப்பருப்போடையே கொஞ்சம் போட்டுக்கலாம். ஐம்பது வயசு ஆக போகுது.
எனக்கு எண்பது வயசு ஆகுது. நான் கொய்யாக்காய் சட்னினா கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ பையன் செஞ்சு தரேன்னுக்கிறான். எப்படி இருக்குதுன்னு இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது அடுப்பு. உண்மையாலுமே நான் கூட எப்படி இருக்கும்னு நினச்சேன், யோசிச்சு பார்த்தேன். அடுப்பு வந்து இந்த டைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. என்ன நம்ம வந்து ரொம்ப பெரிய பாத்திரம் வச்சாலும் அனல் வந்து இவ்வளோ தான் வரும். ஆனால் இந்த அனலே போதும்னு நினைக்கிறேன். நல்லா இவ்வளோ அகல பாத்திரம் வச்சாலுமே இந்த அனலே கரெக்டாக இருக்கும். பருப்பு நல்லா வறுத்தாச்சு. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் நம்ம போடுறோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து வரமிளகாய் ஒரு பத்து மிளகாய் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய் நிறையா போடுங்க, காரம் கம்மியாக வேணும்னா வரமிளகாய் குறைச்சிக்குங்க. அடுத்து புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நம்ம கொய்யாக்காய் சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா உப்பு வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
கம்மியாக போடு, கம்மியாக போடு. எனக்கு போதும்.
தேவையான அளவு நம்ம கல் உப்பு போட்டாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை வந்து மூடி வச்சோமா போதும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அந்த கொய்யாக்காவோட ஃப்ளேவர் அப்படியே வரணும். அதனால் ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சோமாவே போதும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை இறக்கிக்கலாம். இறக்கி நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளார எங்கள் அத்தை வந்து எனக்கு தோசை சுட்டு வச்சிரும். நாங்கள் ரெண்டு பேரும் தோசை சாப்பிடுவோம். சட்னியோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ரெண்டு பேருமே இன்னைக்கு சொல்ல போகிறோம்.
தோசையெல்லாம் சுட்டுப்பட்டியாட்டு இருக்குது.
தோசையெல்லாம் சுட்டு முடிச்சு விட்டேன்.
இது நானும் சட்னி அரைச்சி ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ
இப்போ வந்து இதுக்கு தாளி போடணும்.
ஆ சரி.
நம்ம இப்போ வந்து சட்னிக்கு வந்து தாளி போட்டுக்கலாம். என்ன நம்ம தேங்காய் சட்னியாக இருந்தாலும் சரி, எந்த சட்னியாக இருந்தாலும் சரி, கடைசியாக தாளி போட்டால் அது ஒரு டேஸ்ட் வரும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு வந்து சட்னியில் கொட்ட போகிறோம். கொட்டுறதுக்கு முன்னால் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சட்னிலேயே சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம தாளிப்பை கொட்டிக்கலாம். பாருங்க, சூப்பரான கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தோசையும் கொய்யாக்காய் சட்னியும் சாப்பிட்லாம். போட்ட பெருங்காயமும் இந்த தாளிப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி அப்படியே எல்லாத்தையும் கலந்து விடலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லு டேஸ்ட்டு.
டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இப்போ தான் நான் மொத மொத சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
கொய்யாக்காய் சட்னிக்கும் ராகி தோசைக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க. இந்த மாதிரிலாம் ஃபுட்டுலாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கிறது வந்து டவுன்லாம் ரொம்ப வந்து சிரமம் தான். இந்த மாதிரி வில்லேஜில் இருக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ragi dosa சுட்டுட்டு வந்து குடிச்சது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கொய்யா மரத்தில் வந்து ரெண்டு கொய்யாக்காய் பிச்சு போட்டு சட்னி அரைக்கிறோம். உண்மையாலுமே இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. டேஸ்ட்டு சொல்லிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு. இந்த ragi dosa எப்படி செய்யணும்னு சொல்ல, இந்த ragi தோசைக்கு வந்து மாவு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரைப்படி அளவுக்கு ஆரியம், அதான் ஆரியங்கிறது எங்கள் ஊரில் வந்து ராகி தான் ஆரியம்னு சொல்கிறாங்க. அரைப்படி ராகி, கால் படி அரிசி போடுமா, ஒரு டம்ளர் அவல் போடுமா, ஒரு நூறு கிராம் உளுந்து போடுவோம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நான் ஊற வச்சு அரைச்சிடுவேன். அதுவும் ஆரியத்தை வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுருவாங்களாம். இந்த உளுந்து வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் போடுமா, அவல் வந்து அப்போ தேவைப்படுறப்ப மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் போட்டு பண்ணிடும்னு சொல்லுது. அது உங்களுக்கு சரியான விளக்கமாக சொல்ல தெரியல, அதுக்கு அதான் என்கிட்ட சொன்னது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாவு பார்த்தீங்கன்னா தோசைக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி ஒரு நாள் சுட்டு கொண்டு வந்தது. அது நான் இன்னொரு நாளைக்கு நான் இட்லி சுட்ட சுட்டு காட்ட சொல்கிறேன். ரொம்ப சாப்பிட்டா அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பும் ராகி இட்லியும் சாப்பிட்டோம். ரொம்ப அதெல்லாம் நாங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு. இந்த மாதிரி சிறுதானியத்தில் நீங்கள் இட்லி தோசைன்னு நிறையா நீங்கள் வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ராகியில் பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஏறாது, சுகர் ஏறாது, எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அது டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம ரெகுலராக இட்லி தோசையெல்லாம் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது இந்த மாதிரி கொய்யாக்காய் சட்னி, இந்த மாதிரி வித்தியாசமான சட்னிலாம் சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க.
செஞ்சது சாப்பிட்றது நல்லா இருக்குது. எதை நீங்கள் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீ செஞ்சு சாப்பிட்டு நீங்கள் நல்லா இருங்க சாமி.
அத்தை சொன்ன மாதிரி தாங்க, இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்களும் ஆரோக்கியமாக நல்லா தீர்க்காயிலோடு இருங்க, நோய் நொடி இல்லாமல் இருங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி பேச தெரில. அவங்களோட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருள்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருங்க அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். திரும்ப நான் சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ண முடியலனாலும் லைக் பட்டனாச்சும் ஒரு தட்டு தட்டுங்க. அதுதான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.